சிவகாசி அருகே ஆண்டியாபுரத்தில் பட்டாசு ஆலையில் பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டிருக்கிறது. வெடிவிபத்து நிகழ்ந்த பட்டாசு ஆலைக்கு தீயணைப்பு வீரர்கள் விரைந்து தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். பட்டாசுகள் வெடித்து சிதறியதன் காரணமாக அந்த பகுதியில் புகை மூட்டமாக காணப்படுகிறது. சிவகாசி அருகே ஆண்டியாபுரத்தில் பட்டாசு ஆலையில் பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டிருக்கிறது. வெடி விபத்து நிகழ்ந்த பட்டாசு ஆலைக்கு தீயணைப்பு வீரர்கள் விரைந்து தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணன் வழங்க கேட்கலாம். மணிவண்ணன், விவரங்களை தொடரலாம்.
மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள ஆண்டியாபுரத்தில் மாரியம்மாள் என்ற பட்டாசு ஆலை தற்போது வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. சிவகாசியை சேர்ந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து உள்ளே தீயணைப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தற்போது அங்கே பட்டாசுகள் வெடித்துக் கொண்டிருப்பதால் அங்கே உள்ளே தீயணைப்பு வீரர்கள் செல்ல முடியாமல் வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிவகாசியில் மற்றொரு வாகனம் வந்து கொண்டிருப்பதாகவும் தீயணைப்பு துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் அதாவது பொதுமக்கள், பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் யாரும் உள்ளே சென்று விடாமல் இருப்பதற்காக கிழக்கு காவல்துறை, சிவகாசி கிழக்கு காவல்துறையினர் விரைந்து வந்து பொதுமக்கள் யாரும் உள்ளே சென்று விடாமல் தடுத்து வருகின்றனர். மேலும் தற்போது இந்த வெடி விபத்து என்பது காலையில் அதிகமாக ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வேலைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. பட்டாசுகளை வெடித்துக் கொண்டே இருப்பதால் உள்ளே அதாவது மீட்பு பணிகள் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டுள்ளது. தீயணைப்புத்துறையினர் தற்போது ஒரு ஓரத்தில் இருந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் உள்ளே யாரும் சென்று விடாமல் தடுத்து வருகின்றனர். தற்போது புகை மண்டலமாக அதிகமாக காட்சியளிக்கிறது. பக்கத்து கிராமத்துக்கு ஒரு சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த வெடிச்சத்தம் கேட்டதாகவும் அதிர்வு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்கள், பொதுமக்கள் பார்வையிட அங்கே கூட்டம் கூடியதால் காவல்துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பட்டாசு ஆலையில் உள்ளே யாரும் சிக்கியுள்ளார்களா, வேற யாரும் காயம் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து அதாவது தீயணைப்பு துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்ட பிறகுதான் தெரிய வரும் என தெரிய வருகிறது. சம்பவ இடத்திற்கு சிவகாசி தாசில்தார், பட்டாசு சம்பந்தப்பட்ட தொழில் அதிகாரிகள் அனைவரும் பட்டாசு விபத்து நடந்த இடத்திற்கு சென்று கொண்டிருப்பதாக தகவல் தற்போது முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மீட்பு பணியில் ஈடுபட்ட பிறகுதான் அந்த பட்டாசு ஆலையில் யாரும் உள்ளே சிக்கியுள்ளார்களா என்பது தெரிய வரும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.